திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. அரசவனத்து அறநிலையம் 14வது குருமகா சந்நிதானம் வேளூர் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் சரித்திரம். ஸ்ரீ நமச்சிவாய மூர்த்திக்கு பின் 13வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீ அம்பலவான தேசிக மூர்த்திகளால் 14வது பட்டத்திலே வேளூர் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் நியமிக்க பெற்றவர்கள். புள்ளிருக்கு வேளூர் என்னும் வைத்தீஸ்வரன் கோவிலில் பரம்பரை சைவ வேளாளர் குலத்திலே இவர்கள் தோன்றியருளினார்கள். இவர்கள் இருவகை தீட்சையும் முறையே பெற்று சைவ சந்நியாசமும் பெற்றவர்கள். துறவற ஒழுக்கத்திலே மிகவும் தலை சிறந்தவர்களாக இருந்தார்கள். வடமொழி தென்மொழி நூல்களில் வல்லவராய் இருந்தார்கள். சிவ ஆகமங்களில் தேர்ந்தவர்கள். மெய்கண்ட சாத்திரங்களிலும் பண்டார சாத்திரங்களிலும் பயிற்சி மிக்கவர்களாக இருந்தார்கள். சித்த நூல்களிலும் கைவந்தவர். பாடம் சொல்லுவதில் மிக்க ஆற்றலுடையவர். பிரசங்க சக்தி வாய்ந்தவர். வடமொழி வித்வான்கள் தென்மொழி வித்வான்கள் பலரிடையே இருந்து நாள்தோறும் அவர்களோடு இருந்து அந்த மகிழ்வோடு காலத்தை கழித்தவர்கள். இவர்கள் அப்பொழுதுக்கு அப்பொழுது சமயோசிதமாக பேசி வந்த வார்த்தைகளும் சிலேடை மொழிகளும் வாக்கியங்களும் இன்றும் ஆங்காங்கே பலரால் மிகவும் பாராட்டி வரக்கூடிய நிலையில் இருந்தது. இந்த ஆதீனத்தில் இப்பொழுது பல வகையாக எழுதப்படுகின்ற திருமுக சம்பிரதாயங்களும் கடித வக்கணைகளும் உள்ள சட்டதிட்டங்களும் இவர்களால் புதுப்பிக்கப்பட்டனவே என்று சொல்வார்கள். இவர்களுக்கு பட்டமாவதற்கு முந்திய வருஷத்தில் ஸ்ரீ கச்சியப்ப சுவாமிகள் நன்றாக படித்து வரும்படி செவி அறிவுறுத்த பெற்றார்கள். இவர்கள் காலத்தில் இருந்த ஆதீன வித்வான்கள் இக்குறவர் சிகாமணி காலத்து ஆதீன வித்வான்களாக சிறந்து இருந்தவர்கள் கந்தசாமி கவிராயர், சரவண ஓதுவார் முதலியோர்கள். கந்தசாமி கவிராயர் என்பவர் திருவாவடுதுறையினர், நல்ல கல்வி அறிவு உடையவர். இவர் உடையார்பாளையத்திலே ஜமீன்தாராக இருந்து கட்சி கல்யாண ரங்கதுரை என்பவர் மீது ஒரு கோவை பாடி பரிசும் சர்வ மானியமாக 10 காணி நிலமும் பெற்றவர். சரவண ஓதுவார் என்பவர் ஆதீன ஓதுவார்களில் தலை சிறந்த புலமை பெற்றவர். இவர் பிற்காலத்திலே ஆதீன தலைவர்களுடைய கட்டளையின்படி கோயம்புத்தூரை அடைந்து அங்குள்ள பிரபுக்களாலும் வித்வான்களாலும் ஆதரிக்கப்பெற்று பலருக்கும் பாடம் சொல்லி கொடுத்தவர்கள்.
ஆதீனத்தில் கல்வி பயிற்சி என்பது தமிழிலே சைவ வைணவ சமயச் சார்பான கருவி நூல் படிப்பவர்களும் கந்தபுராணம், பெரிய புராணம், கம்பராமாயணம் முதலிய நூல்களும் திருமுறை முதலியவைகளும் தல புராணங்கள், சைவ சித்தாந்த நூல்கள் முதலியவற்றை பாடம் கேட்பவர்களும் பலர் இருந்து வந்தார்கள். உணவிற்குரிய பண்டங்களை மடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு திருவாலங்காடு, திருக்கோடிக்கா, பாஸ்கரராசபுரம், குற்றாலம் முதலிய ஊர்களிலிருந்த வடமொழி வித்வான்களிடம் சென்று படித்து வந்த அந்தணகுல மாணவர்களும் பலர் இருந்தார்கள். உக்கிரானம், களஞ்சியம், பந்திக்கட்டு, பண்ணை முதலிய எல்லா இடங்களிலும் விசாரணை வேலைகளில் தம்பிரான் சுவாமிகளே அதிகாரிகளாக இருந்து பக்தி சிரத்தையோடும் நம்பிக்கையோடும் தங்களுக்கு கிடைத்த பணியை நன்கு ஆற்றி வந்தார்கள். அவர்களுள் பலர் கல்விமான்கள். எனவே தலைவர்கள் தம்முடைய நேரத்தில் பெரும்பான்மையான பாகத்தை படிப்பு சம்பந்தமாகவே செலுத்தி இன்புற்று வந்தார்கள் இவருடைய காலத்தில். பொதுவாக இந்த ஆதீனம் ஒரு கீழ்த்திசை பல்கலை கல்லூரியாக திகழ்ந்து மேம்பட்டது என்பது மிகையாகாது. தமிழ் இலக்கண இலக்கிய பயிற்சிகளினால் தமிழ்க் கல்லூரியும், வடமொழிவாணர் பயிலும் இடமாகவே சமஸ்கிருத கல்லூரியும், இசை பயிற்சிகள் இங்குள்ள ஆகலின் இசைக் கல்லூரியும், பிரசங்க ஆற்றல், பாடம் சொல்லும் ஆற்றல் மிக முதலியவைகளும் உண்டு பண்ணி சிறப்பு செய்வதால் பயிற்சி கல்லூரியும் தொகுப்பாக அமைந்த இடமாக இத்துறைசை ஆதீனம் விளங்கி வந்தது. அவ்வத்துறையிலே வல்லுநர்களை கொண்டு பரீட்சித்து பட்டமும் பரிசும் வழங்கி தமிழ் மக்களை ஆதீனம் ஊக்குவித்து வருகின்றது. மாணவர்களுக்கு உண்டி, உடை, உறையுள் கல்வி, நல் ஒழுக்கப் பயிற்சி, சாஸ்திர நூல் பயிற்சி முதலியவைகளும் இங்கே கிடைத்தன அவர்களுக்கு. நாட்டிலுள்ள நற்புகழை பெற்றது திருவாவடுதுறை ஆதீனம். வேளூர் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் திருநட்சத்திர பண்டார சந்நிதிகள் என்று வழங்கப் பெறுபவர். இவர்கள் 1790 முதல் 1845 வரை 55 ஆண்டுகள் பட்டத்தில் இருந்தார்கள். சின்னப்பட்டம் ஸ்ரீ கனகசபாபதி தேசிகர் தொண்டை நாட்டிலே திருமாகறல் என்னும் ஊரிலே தோன்றியவர். இளமையிலேயே துறவில் மிகவும் விருப்பமுடையவராக இந்த ஆதீனத்தை வந்து அடைந்து மூவகை தீட்சையும் சைவ சந்நியாசமும் சித்தாந்த சாஸ்திரோபதேசமும் பெற்றார்கள். வேளூர் சுப்பிரமணிய தேசிகர் இவருக்கு ஆச்சாரிய அபிஷேகம் செய்வித்து இரண்டாம் குரவராக வைத்து அருளினார்கள். ஞானாசிரியர் கட்டளைப்படி சீடர்களுக்கு தீட்சை முதலியன செய்து கொண்டிருக்கும் காலத்திலே திருத்தளிச்சேரியிலே ஒரு தை மாதத்து கார்த்திகை நட்சத்திரத்திலே சிவபரிபூரணம் அடைந்தார்கள். அதன் பின்பு ஞானதேசிகர் தமது அடியார்கள் சிறந்த சுப்பிரமணிய தம்பிரானுக்கு ஆச்சாரிய அபிஷேகம் செய்வித்து சின்னப்பட்டத்தில் இருக்கச் செய்தார்கள். இவர் பாண்டிவள நாட்டிலே ராசவல்லிபுரத்திலே பரம்பரை சைவ வேளாளர் குலத்திலே தோன்றியவர்கள். சிறந்த கல்வி கேள்வி உடையவர்கள். வழக்கம் போலவே இவரையும் திருத்தளிச்சேரியில் இருத்தி சீடர்களுக்கு அனுக்கிரகம் செய்து வருமாறு ஞானாசிரியர் கட்டளையிடுகின்றார்கள். தம்முடைய ஞானாசிரியர் கட்டளைப்படி திருத்தளிச்சேரியிலிருந்து தீட்சைகளும் சித்தாந்த சாத்திர உபதேசமும் வருகின்ற பக்குவமானவர்களுக்கு செய்து வந்த சுப்பிரமணிய தேசிகர் தமது ஞான குரவரை தரிசிக்க விரும்பி திருவாவடுதுறைக்கு வருகின்றார். துரசை பதியிலே இருந்து குரு தரிசனம் செய்து வரும் காலத்திலே ஒரு மாசி மாதத்து அவிட்ட நட்சத்திரத்திலே சிவபரிபூரணம் அடைகின்றார். பின்பு ஞானதேசியர் தம் அடியவர்களுள் சிறந்த அம்பலவான தம்பிரானுக்கு ஆச்சாரிய அபிஷேகம் செய்து சின்னப்பட்டத்தில் அமர்த்துகின்றார்கள். ஸ்ரீ அம்பலவான முனிவர் இவர் வடமொழி தென்மொழி இவ்விரண்டிலும் முறையான பயிற்சி உடையவர். சிவபுராணங்களிலும் பல பிரபந்தங்களிலும் சைவ சாத்திரங்களிலும் நல்ல ஆராய்ச்சி இவருக்கு உண்டு. சிறந்த ஒழுக்கம் உடையவர். இவர்களால் எழுதப்பெற்ற ஓலைச்சுவடிகள் மிக பல. இவர் 96 பிராயத்துக்கு மேல் வாழ்ந்தவர். கிபி 1855. வேலூர் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் சிவபரிபூரணமான பின் பிள்ளையார்கட்கு கம்பர் அந்தாதி பாடம் சொன்னவர் இவரே. சூரியனார் கோயிலுள்ள ஸ்ரீ சிவாக்கிர யோகிகள் மடத்து தலைவராக 15வது ஸ்ரீ அம்பலவான தேசிக மூர்த்திகளால் இவர் நியமிக்கப்பட்டார். இவர் மலையாளம் அம்பலவான முனிவர் எனவும் வழங்கப்பட்டார். பிராமண வகுப்பினர். இவர் திருவிடைமருதூரிலே பரம்பரை சைவ வேளாளர் குலத்திலே தோன்றியவர் நம்முடைய வித்துவான் தாண்டவராய தம்பிரான். வேலூர் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகரிடத்து மூவகை தீட்சையும் முறையே பெற்று சைவ சந்நியாசம் தாண்டவராய தம்பிரான் என்னும் தீட்சாநாமமும் பெற்றவர். தமிழ் மொழியிலுள்ள இலக்கண இலக்கியங்களையும் சைவ சித்தாந்த நூல்களையும் முறையாக இந்த ஆதீனத்திலே கற்றுத் தேர்ந்தவர். மேலும் மேலும் படிக்க வேண்டும் என்னும் ஊக்கமிக்கவர். சின்னப்பட்டத்தில் உள்ள மேலகரம் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகருடைய வித்யா குரு இவரே. இவர் சென்னையிலே கோவிந்தப்ப நாயக்கன் தெருவிலுள்ள திருவாவடுதுறை மடத்திலிருந்து அங்குள்ள பக்குவ மாணவர்களுக்கு உபதேசம் செய்து வந்தார். சென்னையில் அப்பொழுதுள்ள புலவர் பெருமக்களோடு அளவலாவி தம் கல்வியை மேம்பாடுறச் செய்தார். இவருடைய பெரு விருப்பத்தாலேயேதான் 16வது குருமகா சந்நிதானம் மேலகரம் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் பிள்ளை அவர்களை தேர்ந்தெடுத்து தமது ஆதீன வித்வானாகவும் மகா வித்வானாகவும் ஆக்குவிக்கின்றார். திருச்சிற்றம்பலம்.